Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் நேற்றிலிருந்து இருக்கிற பரபரப்பான டாபிக் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை பற்றிய விதம்தான். ஆரம்பத்திலே அமர்கலமாக இருக்குது அப்படின்ற அளவுக்கு பாசிட்டிவும் நெகட்டிவும் ஒரு சேர வந்து vijay அவர்களை சுற்றி சுற்றி அடிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேய்பிறையில் ஆரம்பிக்கிறாங்க, குளிகை காலத்தில் கொடியேற்றுறாங்க அப்படின்ற அளவுக்கு பலவிதமான அஸ்ட்ராலஜி ரீசனும் சொன்னாங்க. பட் அதே சமயம் அதே அஸ்ட்ராலஜியை கொடுத்து கவுண்டரும் பண்ணாங்க. அதாவது ஆடி மாதம் முடிஞ்சு ஆவணி மாதத்தில் ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தி அன்றைக்கி அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆயிரம் தான் கழகத்தில் வந்து கழகம்ன்ற பேர் வச்சு கட்சிக்கு வந்து அந்த பகுத்தறிவு ஒரு சிம்பாலிசத்தை வந்து கொடுத்தாலும் அந்த கழகங்களே கதற விடுற அளவுக்கு பல சென்டிமெண்ட்ஸை வந்து vijay அவர்கள் புகுத்திருக்கிறாரு அப்படின்றது தான் ஒரு பேச்சாக இருந்தது. அத்தனையும் தாண்டி அந்த கொடி ஏற்றிய பிறகு அந்த கொடி பற்றிய டாபிக் தான் பரபரப்பாக போய்விட்டது. அது ஃபஸ்ட்டு இனிஷியலாக நம்ம அந்த கொடியை பார்த்த உடனே ஒரு ஜெர்க்கு தாங்க ஆச்சு. என்னடா இது ஒரு எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னு நம்ம யோசிச்சோம். அப்புறம் தான் தெரிஞ்சது இது ஸ்பெயினோட கொடியை வந்து கிட்டத்தட்ட அப்படியே எடுத்து காப்பி பண்ணியிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள் உடனடியாக சமூக வலைத்தளங்களில் பரவ ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது படம் தான் இவரெல்லாம் காப்பி அடிப்பாருன்னா கொடியை கூட காப்பி அடிக்கிறாரா அப்படின்ற ஹார்ஷ் கமெண்ட்லேருந்து காமெடியாக சப்டிலாக ஒருவேளை அட்லி கிட்ட இருந்து வாடகைக்கு வாங்கியிருப்பாங்க, அட்லியை தான் இன்ஸ்பயர் பண்ணி இந்த கொடியை காப்பி அடிச்சிருக்காங்க போல் அப்படின்ற சாஃப்டான கமெண்ட் வரைக்கும் எல்லா விதமான கமெண்ட்டும் வந்துருச்சு. குறிப்பாக அந்த கொடியை வந்து பார்த்திங்கன்னா red colour and yellow colour தான் டாமினண்ட்டாக இருக்குது. அண்டு அதுக்கு பல டீகோடிங்கெல்லாம் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. அது கம்யூனிசத்தை குறிக்குது, தமிழ் தேசியத்தை குறிக்குது அப்படி இப்படின்ற அளவுக்கு பண்ணிட்டாங்க. அந்த கொடிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டத்துக்குள்ளே நட்சத்திரங்கள் ப்ளஸ் வாகை பூ அப்படின்னு இருக்குது. அண்ட் சைடில் ரெண்டு யானை இருக்குது. இதுதான் அல்டிமேட்டாக vijay அவர்களுடைய கட்சி கொடியாக இருக்கிறது. கட்சி கொடி அப்படின்றது பார்க்கும்போது ஜென்ரலாகவே எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுவாங்க. பொதுவாகவே ஒரு கட்சியின் முதல் மாநாட்டில் தான் அந்த கொடி ஏற்றப்படும். அப்போ தான் அந்த கொடியை வந்து ரிவீல் பண்ணுவாங்க. பட் vijay அவர்கள் புதுமையாக பண்ணணும் அப்படின்ட்டு முன்னாடியே கொடியை வந்து அறிமுகப்படுத்திட்டு ஸோ that மாநாடுக்கு வரும்போது எல்லாருமே அந்த கொடியை கட்டினே ஒரு கெத்தாக வருவாங்கன்னு vijay அவர்கள் சொன்ன அதே வார்த்தை தான் இருந்தது. ஒரு கெத்தோடு வருவாங்க அப்படின்ற அளவுக்கு அவர் ஒரு பிளான் பண்ணி இதை செஞ்சுருக்கிறாரு. பட் இது கரெக்டாக ஒரு அரசியல் நகர்வாக செஞ்சாரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது ஒவ்வொரு கட்சிக்கும் மிக மிக இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. ஏன்னா கொடியை பார்த்த உடனே அது மக்கள்கிட்ட வந்து ஒரு பிராண்டிங்காக இருக்கும், அது ஒரு ரீச் ஆகும். உங்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே அந்த கொடி விளக்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்றது தான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. பட் இது ரொம்ப ரொம்ப சப்டிலான ஒரு ஃபங்க்ஷனாக தான் நடந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ரஜினி அவர்கள் நான் அரசியலுக்கு வருவேனா மாட்டேனா அப்படின்னு சொல்கிறது வந்து பயங்கர எதிர்பார்ப்போட வீட்டிலிருந்து வெள்ளை நிற ஜிப்பாவோடு கிளம்பி விட்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது அந்த டேவையே வந்து பரபரப்பாக வச்ச ஒரு ஈவெண்ட்டாக இருந்துச்சு. பட் vijay அவர்கள் ரொம்ப சாதாரணமாக ஒரு ஹைப்பை குறைக்கும் விதமாக சாதாரண அவங்களோட மாவட்ட செயலாளர்கள் போன்ற ஒரு நிர்வாகிகளோடு 200க்கும் கம்மியான நபர்களோடு அந்த ஃபங்க்ஷன் வந்து நடத்தினாங்க. பட் முக்கியமாக இதில் வந்து பல சொதப்பல்கள் இருக்குது அப்படின்றதான் பார்க்குறோம். அதாவது சிங்க பூனை என்று நினைத்து கொண்டு புலிக்குட்டியை வளர்த்த விவசாய குடும்பம் அப்படின்ற மாதிரி மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட இந்த கொடி விஷயத்தில் அப்படி தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். வெற்றி கழகம்ட்டு தன்னுடைய பேர்லேயே வந்து வெற்றி கட்சி பெயரில் வெற்றியை வைத்திருந்தார் vijay அவர்கள். அவருடைய பேரே vijay அப்படின்றது வந்து வெற்றியை தான் குறிக்கும். அதே போல் கொடியிலும் ஒரு வெற்றியை குறிக்கும் சிம்பிள் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வாகை பூவை வைக்கலாம் அப்படின்ட்டு அவர் நினச்சிருக்கிறாரு. பட் அந்த கொடியை பார்த்த உடனே நடுவில் அது உதயசூரியனும் அப்படின்னு தான் எல்லாருக்கும் ஒரு ஜெர்க்காச்சு. பட் அதை க்ளோஸில் ஜூம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் ஓ இது வாகைப்பூன்னு நினச்சி வச்சிருக்காரு, ஆனால் அது வாகைப்பூவும் இல்லை அப்படின்னு தெரிய வந்தது. காரணம், வாகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிர் மஞ்சள் கலரில் இருக்கும். பட் இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா தென் அமெரிக்காலேருந்து இங்கே இறக்குமதியான தூங்கு மூஞ்சி மரத்தோட பூ தான் இது அப்படின்றதையும் நெட்டிசன்கள் உடனடியாக கண்டுபிடித்து விட்டார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூனை என்று நினைத்து புலிக்குட்டியை வளர்த்த மாதிரி வாகை பூன்னு நினச்சி தூங்கு மூஞ்சி மரத்தோட பூவை வந்து அவங்க வச்சுருக்காங்கன்றதை பார்க்க முடியுது. சரி, இதுதான் ஆச்சு அப்படின்னு பார்த்தா சைடில் ரெண்டு யானை. அந்த யானையை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு ஃபெவிகால் அட்வர்டைஸ்மெண்ட்டும் ஷீன்லாக் உட் பாலிஷோட அட்வர்டைஸ்மெண்ட்டும் தான் ஞாபகம் வந்திருக்கு. பட் அதையெல்லாம் மீறி ஒரு யானை வலிமையை குறிக்கும் கட்சியாக vijay அவர்கள் வைத்திருக்கிறான்னு அப்படின்னு மனசை ஆற்றிக்கலான்னு நினைக்கும் போது அது இந்திய யானையே கிடையாது, ஆப்பிரிக்கன் யானை அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம், இந்திய யானையோட காது சைஸு, அந்த உருவ அமைப்பு, தந்த அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா அது பச்சையாக தெரியுது ஆப்பிரிக்கன் யானைன்ட்டு. ஆயிரம் தான் இருந்தாலும் புளிய மரத்தை காமிச்சு நம்ம வேப்ப மரம்னு சொன்னால் ஏற்றுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் ஒரு ஆப்பிரிக்கன் யானையை வச்சது வந்து பலருக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. முக்கியமாக தமிழ்நாட்டோட அடையாளமாக இது இருக்க போகும் இந்த கொடி அப்படின்னு அவர் சொல்லும்போது தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு வாகை மலரை கரெக்டாக ஒரு விக்கிபீடியாவில் 10 நிமிஷம் நீங்கள் எக்ஸ்ட்ரா தேடி கண்டுபிடிச்சிருந்தாலே அது கரெக்டாக போட்டிருக்கலாம். அதே மாதிரி ஒரு இந்தியன் யானையை நீங்கள் போட்டிருக்கலாம். தமிழ்நாட்டில் வந்து யானை அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு குறியீடு, கணபதியை குறிக்கும் ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அப்படியெல்லாம் பார்க்கும்போது ப்ராப்பராக ஒரு இமேஜை தேடுறதுக்கு நீங்கள் 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு நல்லா வந்திருக்கும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணனுக்கே தெரியாத ஒரு டீகோடிங் லெவலுக்கெல்லாம் போயின்னு இருக்குது. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நட்சத்திரங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 28 நட்சத்திரம் இருக்குது. அதில் 5 நட்சத்திரம் கீழே இருக்கிற 5 நட்சத்திரம் வந்து ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ 28 நட்சத்திரம் அப்படின்றது தேசியத்தை அவர் குறிக்கிறார். இந்திய நாட்டில் வந்து 28 மாநிலங்கள் இருக்கிறது. ஸோ அதுதான் 28 நட்சத்திரம். அதில் கீழே இருக்கிற 5 நட்சத்திரத்தை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா 5 தென்னிந்திய மாநிலங்கள் இருக்கிறது அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் vijay அவர்களுக்கே தெரியாத டீகோடிங்கெல்லாம் சொல்லியிருக்காரு. ஒருவேளை vijay அவர்கள் அதுதான் உண்மையான காரணம்னு சொன்னால் நாளைக்கே 29 மாநிலம் ஆயிடுச்சுன்னா மீண்டும் கொடியை ஆல்டர் பண்ணுவாரா இல்லையா அப்படின்றத அந்த டீகோடர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். அதே சமயம் 10 வருஷத்துக்கு முன்னாடி தெலங்கானா மாநிலம்ன்றது ஒன்று கிடையாது, நாலே நாலு சவுத் இந்தியன் மாநிலம் தான் நினச்சிருந்தாங்க. பட் இப்போ தெலங்கானா பிரிக்கப்பட்டதால் 5 ஆயிடுச்சே தவிர சவுத் இந்தியாவுக்கும் 5 மாநிலங்கள் தான் அப்படின்றது ஃபிக்ஸ் கிடையாது. கோவா, கர்நாடகா வந்து கோவா மாநிலத்திற்கும் மேலேயும் அதனுடைய எல்லைகள் பறந்து விரிகிறது. ஆனால் கோவாவை நார்த் இந்தியான்னு சொல்கிறாங்க, கர்நாடகாவை சவுத் இந்தியான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல குழப்பங்கள் டீகோடர்ஸ் மத்தியில் இருந்தாலும் vijay அவர்கள் அதற்கு என்ன காரணத்தை சொல்லியிருப்பார் அப்படின்றதான் எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்திருந்தாங்க. பட் vijay அவர்கள் சொன்னது ரொம்ப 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 ஏமாற்றமாக போய்விட்டது. பொதுவாக ஒரு கட்சி கொடியை தான் ஏற்றுறதுக்கு அந்த ஃபங்க்ஷனே நடத்துறீங்க. கட்சியோட கொடி தான் அந்த ஃபங்க்ஷனோட நாயகன் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த கொடிக்கான விளக்கத்தை நான் இன்னொரு மீட்டிங்கில் சொல்கிறேன்னா அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கான அர்த்தம் என்ன? ஜஸ்ட் நீங்கள் வந்து கொடி ஏற்றிட்டு மட்டும்தான் போகிறதா அப்படின்ற அளவுக்கு மக்கள் டிசப்பாயிண்ட் ஆகியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், vijay அவர்கள் அரசியலுக்கு வர அப்படின்னு சொன்னபோதே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் ஒரு பக்கம் இருந்தாலும் கொடி ஏற்றுறதுன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அந்த கொடியை பற்றி கூட நான் பேச மாட்டேன் அப்படின்றது எந்த விதமான அரசியல் அப்படின்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சிலர் என்ன கமெண்ட் வைக்கிறாங்கன்னா, சில அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் விஜய்க்கு வந்து கொடியை டிசைன் பண்ண அளவுக்கு தான் டைம் இருந்தது, கொள்கையை வந்து டிசைட் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை, டிசைனிங்க்கு டைம் இருந்த அளவுக்கு டிசைடிங்க்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு, அதனால் ஃபஸ்ட்டு கொடியை விட்டுருவோம், அவன் அவன் சோஷியல் மீடியாவில் எல்லாத்தையும் எழுதுவாங்க, எது சிறந்த டீகோடிங்காக இருக்கோ அதை வந்து நம்ம பொதுவாக மேடையில் பேசிடலாம் அப்படின்ற அளவுக்கு vijay ரொம்ப ரொம்ப அலட்சியமாக இதை டீல் பண்ணுறாரு அப்படின்ட்டு கடுமையான விமர்சனங்களை சில அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க. மொத்தத்தில் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இது பேசாமல், கொடியை பற்றி எதுவுமே பேசாமல் சாதாரணமாக ரசிகர்களை வந்து ஒரு சந்தோஷப்படுற மாதிரி பேசுனதுன்றது ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக மக்களுக்கு இருக்கிறது. அவர்களுடைய ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் நம்மளோட தலைவர் ஒரு கொடியை ஏற்றிட்டாரு அப்படின்றது சந்தோஷமாக இருந்தாலும் vijay அவர்களுடைய வருகையை ஆர்வத்தோடு எதிர்பார்த்த மக்களுக்கு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஏற்கனவே vijay அவர்கள் வெறும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை மட்டும் சொல்லி தமிழக வாழ்த்துக்கழகம் போல் அது நடத்துகிறார்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அப்புறம் அவர் அரசியல் பேச ஆரம்பித்தது வந்து ஸ்கூல் பசங்க கிட்ட மட்டும்தான் அவர் அரசியல் பேசுகிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதற்கு பிறகு நேரடியாக ஒரு மேடை ஏறி அரசியல் பேச இருந்த ஒரு பொன்னான வாய்ப்பை வீணடித்து விட்டாரோ vijay அப்படின்ற கேள்வியும் எழுகிறது. vijay அவர்களுடைய கொடியை பற்றிய உங்களுடைய சிந்தனைகள் என்ன? அது என்னென்ன இருக்குதுன்ட்டு நீங்கள் ஏதாவது டீகோட் பண்ணியிருக்கீங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் ஏதாவது பார்த்தீங்களா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.